டிரைவரை பார்த்து ஓட்ட சொல்லுங்க பாட்டி. சரி, வச்சிடுறேன். யாரு?
Ganesh.
வாங்க Ganesh sir.
Sorry Jennifer, I hope I am not disturbing you.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க சார்.
Thank you. உங்களுக்கு ஒரு பாட்டி இருக்கிறதா சொன்னீங்களே.
அவங்க ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, ஜென்ரல் செக்கப் தான். ஆன் the வே வந்துருவாங்க.
ஓ ஜெனிஃபர், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். எனக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்க முடியுமா?
அஃபிஷியல் விஷயமா சார்?
நோ, கொஞ்சம் பர்சனலாக தான்.
சார் தப்பா எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் ஹெட்டேக்காக இருக்கு. இப்பதான் டேப்லெட் போட்டேன். நம்ம நாளைக்கு மீட் பண்ணி பேசலாமா?
ஓகே ஜெனிஃபர், நாளைக்கு மீட் பண்ணலாம். See you.
Okay sir. Sir coffee?
பரவாயில்ல, நான் வரேன். Good night, take care of your health.
Okay sir. Okay sir, bye.
என்னாச்சு கணேஷ்? ஜெனிஃபரை பார்க்கலையா?
பார்த்தேன்.
என்ன சொன்னா? என்னமோ உண்மையை எனக்கு விளக்கறதா சொல்லிட்டு ரொம்ப வீராப்பா கிளம்பி போனீங்க. இப்ப என்னாச்சு இப்படி அப்செட்டா வந்து உம்முன்னு உட்காந்துருக்கீங்க? என்ன கணேஷ், அந்த ஜெனிஃபரை ராஜாராமனோடயே பாத்துட்டீங்களா?
ச்சே, உன்னால எப்படி இதெல்லாம் யோசிக்க முடியுது ருக்கு? ஏன் உன்னோட புத்தி இவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்கு? நீ ஏன் இப்படி ஆயிட்ட? நீ கண்ணா பின்னான்னு கற்பனை பண்ற மாதிரியெல்லாம் அங்க எதுவுமே நடக்கல. ஜெனிஃபருக்கு ஏதோ ஹெட்டேக். இந்த நேரத்தில் அவகிட்ட ஓப்பனா எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைச்சு நான் திரும்ப வந்துட்டேன். போதுமா?
ஓ ப்ளீஸ், ஜெனிஃபருக்கு ஹெட்டேக்குங்கிற விஷயத்தெல்லாம் நான் நம்புறதாவே இல்ல.
நீ நம்புறத பத்தி I'm least bothered ருக்கு.
நில்லுங்க கணேஷ்,
உன்கிட்ட இதுக்கு மேலே நான் பேசிக்கிட்டு இருந்தா கோபத்தில் என்ன மீறி நான் உன்னை அடிச்சாலும் அடிச்சிருவேன். அதை நான் விரும்பல. Good night.
நில்லுங்க கணேஷ். இப்ப என்ன, ஏற்கனவே நான் அடிக்கிறதுக்காக கை நீட்டிட்டேங்க, அடிக்கல அவ்வளவுதானே? Just hit me, it's okay, அடிங்க, பரவாயில்ல அடிங்க. என்னாச்சு, ஏன் நிறுத்திட்டீங்க? Go ahead, do what you have to do. இத பாருங்க கணேஷ், அந்த ஜெனிஃபருக்கு ஹெட்டேக்னு சொன்னது அவளுக்கும் ராஜாராமனுக்கும் கண்டிப்பா ஏதோ ஒரு ஆர்குமெண்ட் நடந்திருக்கு. அவ அதனால அப்செட்டா இருந்திருக்கா, அதனாலதான் ஹெட்டேக் அது இதுன்னு சொல்லி ஏதோ எக்ஸ்கியூஸ் கொடுத்திருக்கா. நீங்களும் அதை நம்பிட்டு வந்து இங்க நிக்கிறீங்க. ச்சே,
எதுக்காக ஜெனிஃபருக்கும் ராஜாராமுக்கும் இடையில ஆர்குமெண்ட் வரணும்?
வரும், வந்தே தீரும்.
அதான் ஏன்னு கேட்கிறேன்.
அப்ப நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல அப்படிதானே? Okay fine, I will prove this to you. நான் ப்ரூவ் பண்ணா நம்புவீங்களா?
நீ ஏன் இப்படி உளறிட்டு இருக்க ருக்கு?
நான் வளரல, உண்மையை தான் சொல்றேன். Please try and understand. இந்த நிமிஷம் இப்ப ராஜாராமனுக்கு ஃபோன் பண்ணி பாருங்க, அவரும் ஃபோன் எடுத்து பேச மாட்டாரு. He will also say headache. ஏன்னா ஜெனிஃபருக்கும் அவருக்கும் ஆர்குமெண்ட் நடந்திருக்கு, அவரும் பேட் மூட்ல இருக்காரு. பண்ணி பாருங்க, ஃபோன் பண்ணி பாருங்க கணேஷ். கணேஷ் இருங்க.
என்னாச்சு?
ரிங் போய் கட் ஆயிடுச்சு.
அப்ப விடு, ஏன் தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
அது எப்படி விட முடியும்? ஏன் ஜட்ஜ்மெண்ட் கரெக்ட்ங்கிறத உங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்ல.
ஏன் கிட்ட உன்னை ப்ரூவ் பண்றதுக்கு ராஜாராமன் இந்த நேரத்தை டிஸ்டர்ப் பண்றது சரிங்கிறியா?
டிஸ்டர்ப் பண்றதுல எந்த தப்பும் இல்ல.
உனக்கு என்னாச்சு இருக்கும்? நீ கொஞ்சம் கொஞ்சமா எந்த ஸ்டேஜ்ல போயிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதா?
இத பாருங்க, நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். But I'm just not bothered.
இப்ப யாருக்கு ஃபோன் பண்ற?
அனுவோட லேண்ட்லைன் நம்பருக்கு. ஹலோ. ஆ அனு, நான் ருக்கு பேசுறேன். ஆ என்னக்கா சொல்லு. ஒன்றும் இல்லை, கணேஷ் ஏதோ அர்ஜென்ட்டா உன் ஹஸ்பண்ட் கிட்ட பேசணும்னு சொன்னாரு. இன்ஃபேக்ட் அவரோட செல்ல கூட ட்ரை பண்ணாரு, பட் ரிங் போயிட்டே இருந்தது. அதான் அவர் வீட்டுக்கு வந்துட்டாரா என்னன்னு பார்க்க தான் லேண்ட்லைன் கூப்பிட்டோம். ஆ அவர் அப்பயே வந்துட்டாருக்கா. தலைவலிக்குதுன்னு டேப்லெட் போட்டு படுத்திருக்காரு. ஆ ஆ சாரி, என்ன சொன்ன? இன்னொரு வாட்டி சொல்லு. இல்லக்கா, அவருக்கு தலைவலி, அதான் மாத்திரை போட்டு தூங்கிட்டு இருக்காரு. அதான் செல்ல எடுக்கல போல இருக்கு. அக்கா நீ ஒரு நிமிஷம் லைன்லயே இரு, நான் வேணா போய் பாக்குறேன். அவர் கொஞ்சம் பரவாயில்லன்னா வந்து பேச சொல்றேன். ஆ இல்ல இல்ல இல்ல, it's okay அனு, பரவாயில்ல. எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். ஓகே சரி, ஓகே பாய், குட் நைட். போதுமா? இன்னும் ஏதாவது ப்ரூஃப் வேணுமா?
ரெண்டு பேருக்குமே தலைவலிங்கிறது தற்செயலான ஒரு விஷயமா கூட இருக்கலாம். அதை வச்சு என்னால் எந்த முடிவுக்குமே வர முடியாது. I am sorry.
Pallavi, Pallavi, Pallavi,
எங்க கிளம்பிட்டீங்க?
ஆபீஸ்க்கு தான்.
இன்னைக்கு சண்டே, மறந்துட்டீங்களா?
அதனால என்ன?
அப்புறம் எதுக்கு ஆபீஸ் போறீங்க? அங்க யாரும் வந்திருக்க மாட்டாங்க.
இல்ல பல்லவி, இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. என்ன விஷயம் சொல்லு.
இல்ல, உங்களையும் கூட்டிட்டு அனு வீட்டுக்கு போலான்னு இருந்தேன்.
என்ன பதிலே காணோம்?
இல்ல, அனு வீட்ல என்ன விசேஷம் இன்னைக்கு?
ஒரு விசேஷமும் இல்லைங்க. உங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு ஒரு நாள் வீட்டுக்கு வாங்கன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் போலான்னு பார்த்தேன்.
இதை பாரு பல்லவி, அனு உன்னோட ஃப்ரெண்டு. நீ அவ வீட்டுக்கு போ, அவ நம்ம வீட்டுக்கு வரட்டும். எதுக்காக என்ன இழுக்கிற?
நல்லா இருக்குங்க. அவங்க எனக்கு மட்டும் ஃப்ரெண்டு இல்ல, நம்ம குடும்பத்துக்கே ஃப்ரெண்டு. கார்த்தி காணாம போனப்போ அவங்க எவ்வளவு துடிச்சு போயிட்டாங்க தெரியுமா? இது பாருங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க கண்டிப்பா வந்தே ஆகணும்.
பல்லவி, பிடிவாதம் பிடிக்காத. இன்னைக்கு நீ மட்டும் போயிட்டு வா, நம்ம இன்னொரு நாள் சேர்ந்து போலாம்.
இப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் பிசினஸ் பிசினஸ்ன்னு அலையறதுக்கு எதுக்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
ஒரு கல்யாணமா பண்ணிக்கிட்டேன், ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதான் இப்ப அனுபவிக்கிறேன்.
என்னங்க
நீங்க நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் ராப்பகலா உழைக்கிறேன். அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே.
எல்லாம் புரிஞ்ச வரைக்கும் போதும். நீங்க வர முடியுமா முடியாதா?
பல்லவி ப்ளீஸ், நீ மட்டும் போயிட்டு வா.
என்னால தனியா போக முடியாதுங்க.
ஆம் கார்த்தி, அம்மாவோட கொஞ்சம் ஃப்ரெண்டு வீட்டு வரைக்கும் போயிட்டு வா.
எதுக்குப்பா?
அனுவை போய் பார்க்கணுமா, எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்கு, முக்கியமான மீட்டிங். நீ போயிட்டு வந்துரு.
சாரிப்பா, இன்னைக்கு என்னால முடியாது, முதியோர் ஆசிரமத்துக்கு போகணும்.
வேண்டாம், நீங்க யாரும் என் கூட வர வேண்டாம். எனக்கு ஏதாவது செய்யணும்னா தான் உங்க ரெண்டு பேருக்கும் தலைக்கு மேல வேலை வரும். நீங்க பிசினஸையும் அவன் ஆசிரமத்தையும் கட்டிட்டு அழட்டும்.
இந்த முன்கோவத்தை நீ இன்னும் விடலையா? இந்த மாதிரி அனு வீட்டுக்கு போகணுன்ற ப்ரோக்ராம் இருக்குன்னு நீ முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா நாங்கள் எங்கள் ப்ரோக்ராமை மாற்றி வச்சிருந்துருப்போம். கார்த்தி, நீ அம்மாவோட போயிட்டு வா, ஆசிரமத்துக்கு அப்புறம் போகலாம்.
சரிப்பா, வாமா.
ம் ம்.
நான் போயிட்டு வரேன்.
வாங்க சார், வாங்க சார், உட்காருங்க.
எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்னங்க ஸ்ரீநாத், மிஸ்டர் சுந்தரம் வந்திருக்காரு, வாங்க.
சொல்லுமா. ஆ வரேன்.
ஆ வா சுந்தரம்.
ஹாய்
வாங்க அங்கிள்.
ஹாய் ஸ்ரீநாத், எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
ஸ்ரீனி, ஸ்ரீநிதியை பற்றி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
ஒன்றும் தெரியலப்பா.
என்ன அங்கிள்?
இல்லை, நானும் ஸ்ரீநிதியை பற்றி சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன்.
என்ன சார் சொல்றீங்க? ஸ்ரீநிதி எங்கேயாவது பாத்தீங்களா?
இல்லைங்க.
ஸ்ரீநிதியை பார்க்கல, ஆனால் கும்பகோணம் போயிட்டு வர வழியில் வைத்தீஸ்வரன் கோயிலில் ஸ்ரீநிதி பேருக்கு நாடி ஜோசியம் பார்த்தேன்.
நாடி ஜோசியத்துல என்ன சொன்னாங்க?
நல்ல பலன்தான். இந்த பொண்ணுக்கு மூணு வயசில் ஒரு பெரிய கண்டம் வந்திருக்கணும். பட் அதுலேருந்து தப்பிச்சிடுச்சு. அதே மாதிரி இப்போவும் ஒரு பெரிய கண்டத்தில் மாட்டிருக்கணும், அதுலேருந்தும் தப்பிச்சிடுவான்னு நல்ல விஷயந்தான் சொன்னாங்க.
ஏன் சார், நாடி ஜோசியம் பார்க்கணும்னா கட்ட விரல் ரேகை வேணும்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரம், பிறந்த தேதி இதெல்லாம் தெரியணுமே. உங்களுக்கு எப்படி?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
அப்புறம் எப்படி ஜோசியம் பாத்தீங்க?
பேர் மட்டும் சொன்னால் பார்த்துலான்னு ஜோசியர் சொன்னார், அந்த மாதிரி தான் பார்த்தேன்.
ஜாதகத்தை கொடுத்து பார்த்தாலே யாரும் சரியான பலன் சொல்றதில்ல. வெறும் பேரை வச்சு சொல்ற பலன் எப்படி சரியா இருக்கும்?
இல்லை ஸ்ரீனிவாசன், அவங்க சொன்னதில் எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்திருக்கு. இப்போ நமக்கு தேவை நம்பிக்கை தானே. ஏதோ ஸ்ரீநிதி மன நிம்மதிக்காக கொஞ்ச நாள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கணும்னு ஆசைப்பட்றா. அவளாலையும் ரொம்ப நாள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது இல்லையா?
ஏன் எல்லாரும் திரும்ப திரும்ப அவ மன நிம்மதிக்காக எங்கேயோ போயிருக்கான்னு சொல்றீங்க? அவ தனியா இருந்தான்னா அவளுக்கு நிச்சயமா நிம்மதி கிடைக்காது, வேதனை தான் அதிகமாகும். அம்மாவை விட ஒரு பொண்ணுக்கு வேற யாரால அங்க ஆறுதல் சொல்ல முடியும்? அவளுக்கு எவ்வளவுதான் வேதனைகள் இருந்தாலும் ஏன் மடியில விழுந்து அழுது தீக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு எங்கேயோ போய் தனியா இருக்காளாம். உண்மையை சொல்லணும்னா அவளை வளர்த்த மாதிரி நான் ஸ்ரீநாத்தை கூட வளர்க்கல. அவ்வளவு அன்பையும் பாசத்தையும் கொட்டி கொட்டி வளர்த்தேன்.
அப்போ நான் கிளம்புறேன்,
சரிங்க.
சரிப்பா.
வரேன்.
ஆ,
ஏங்க, சாதாரணமா இந்த நாடி ஜோசியம் பார்க்கணும்னா கட்ட விரல் ரேகை வேணும்னு சொல்லுவாங்க. இவர் என்ன இப்படி சொல்லிட்டு போறாரு? நமக்கு ஆறுதலா இருக்கட்டும்னு சொல்லிட்டு போறாரோ?
எப்படியோ சொல்லட்டும். ஆனா இதுல ஒன்று கவனிச்சியா? நம்ம ஸ்ரீநிதியை தேடி கண்டுபிடிக்கணும்னு எத்தனை பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை நினைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கு. இவங்க எல்லாரோட பிரார்த்தனையும் வீண் போகாது. சீக்கிரமே ஸ்ரீநிதி நமக்கு கிடைச்சிருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இப்ப வந்திருக்கு.
Ah Pallavi, what a surprise! உங்களை எதிர்பார்க்கவே இல்ல.
யாரும் எதிர்பார்க்காதப்ப வரது, யாரும் எதிர்பார்க்காத காரியங்களை செய்யறது, இதுதான் அம்மாக்கு பழக்கம்.
ஜெய்
சரி சரி, உள்ள வாங்க
வா.
வாங்க ப்ளீஸ் உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க? காஃபி எடுத்துட்டு வரட்டா?
ஐயோ, நோ ஃபார்மாலிட்டிஸ், ஒன்றும் வேண்டாம், உட்காருங்க.
என்ன கார்த்தி, எல்லாரையும் இப்படி பதற வச்சுட்ட? உன்னை எதனால கடத்தினாங்க?
எனக்கு என்ன தெரியும் எதுக்கு கடத்தினானுங்கன்னு அவனுங்களை கேட்டாதான் தெரியும்.
வேண்டாம் அனு, சந்தோஷமான விஷயமா இருந்தா திரும்ப திரும்ப பேசினாலும் திகட்டாது. கசப்பான விஷயம் வேண்டாமே.
ஓகே, இப்ப சொல்லுங்க, உங்களோட இந்த திடீர் விசிட்டுக்கு ஏதாவது ஸ்பெஷல் காரணம் இருக்கா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உங்களை திடீர்னு பார்க்கணும்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லை, உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்னையா? எங்க?
உங்க மாமியார் வீட்டுக்கு.
ஏன் மாமியார் வீட்டுக்கா? எதுக்கு?
அவங்கள பார்த்து நான் thanks சொல்லணும்.
ஏன்?
என்ன அனு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்க? பாலுவும் மீனாட்சியும் அவங்க வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. அவங்களுக்காக உங்க மாமியார் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஹெல்ப் பண்ணிருக்காங்க சரி, ஆனா அதுக்கு நீங்க ஏன் நன்றி சொல்லணும்? எனக்கு புரியல பல்லவி.
மீனாட்சி மனநிலைமை சரியில்லாம போனதுக்கு காரணம் நான் தானே. அவங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் அது எனக்கு செஞ்ச மாதிரி தான். அதுக்கு நான் thanks சொல்ல வேண்டாமா?
கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும்.
அதுக்காக தான் நாங்கள் உங்களை கூப்பிடுறோம். நான் இது வரைக்கும் அவங்கள பார்த்தது கூட கிடையாது, அவங்க அட்ரஸும் தெரியாது. நீங்க எங்க கூட வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுக்கு வேலை ஏதாவது இருந்தா சொல்லுங்க, இன்னொரு நாள் நம்ம பார்த்துக்கலாம். இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க, அட்ரஸை கொடுங்க, நானும் கார்த்திகும் போய் பார்த்துடுறோம்.
ஆ இல்ல பரவாயில்ல, நானே வரேன். அத்தைய பார்த்தும் ரொம்ப நாள் ஆச்சு. ஒரே நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
ம்.